சோ பைபிள் வந்து இது ஒரு மதம் என்ற கான்செப்ட்ல பார்க்கறாங்க. பைபிள் அந்த ரிலிஜியன் ஆக்டிவிட்டிஸோட கிறிஸ்டியன் பீப்புள் டீல் பண்றாங்க. பைபிள் இது ஒரு வகையான மத மார்க்கம் என்று சொல்லி மதத்தை பின்பற்றுகிறது போல் கிறிஸ்தவர்கள் ஜனங்கள் இந்த மதத்தை பின்பற்றி இந்த மத சம்பிரதாயத்தைப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். பட் நான் சொல்லுகிறேன், கிறிஸ்டியானிட்டி என்பது அது ஒரு மதம் அல்ல. கிறிஸ்டியானிட்டி என்பது அது ஒரு ரிலிஜியன் அல்ல, அது ஒரு கிங்டம். அது என்னது? கிங்டம். அது ராஜ்யம். ராஜ்யத்தை பற்றியது, அது அரசனை பற்றியது, தேவனை பற்றியது. எதுவுமே நம்புறீங்க? இந்த பூமி தேவ ராஜ்யத்தோடு விலகி விட்டது. பட் எப்பவுமே பாருங்க, இன்னைக்கு கூட பிரிட்டன் இருக்கிற பிரிட்டன் கிங் எல்லாம் யோசிக்கிறாங்களாம், இந்தியாவை நம்ம என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். நினைச்சிருந்த இந்தியாவை நம்ம என்ன பண்ணிருக்கலாம், சரியா ரூல் பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்தியா வந்து ஒரு அஃபெக்ஷன் உள்ள ஒரு டெரிட்டரி, ஒரு காலனி, ஒரு பிராந்தம். இந்தியா விட்டுட்டோன்ற கவலை அவங்களுக்கு இருக்குது. எப்பவுமே ஒரு ராஜ்யத்தை விட்ட பிறகு ராஜா வந்து நிம்மதியா இருப்பான்னு சொல்ல முடியாது. ராஜ்யத்தை ஏண்டா விட்டுட்டோன்ற கவலை கண்டிப்பா இருக்குமா இருக்காதா? இருக்கும் அல்லவா? அந்த மாதிரி கடவுள் இந்த பூமியை ஆதாம் கையில கொடுத்தாரு. பட் ஆதாம் பூமியை கொண்டு போய் பிசாசு கையில கொடுத்தான். பூமி தேவனுடைய ராஜ்யத்தை போல, தேவனுடைய கலாச்சாரத்தை போல, தேவனுடைய பொருளாதார கொள்கைகளை போல இருக்க வேண்டிய பூமி பிசாசினுடைய ஆளுகைக்குட்பட்டு பூமியிலே நரக வேதனை அனுபவிக்கிற மக்கள் பெருகிட்டாங்க. பூமியில நரக வேதனை அனுபவிக்கிறார்கள். பூமியில வறுமை, தரித்திரம், கடன், பல்வேறு வகையான இன்னல்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் இந்த பூமி ஆட்கொண்டிருக்கிறது. தேவராஜ்யம் பார்த்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அற்புதமாய் பூமி உருவாக்கின கடவுளுடைய பரலோகத்தை போல இந்த பூமி மாறும், பரலோகம் மாறி இந்த பூமி இருக்கும்னு நினைச்சோம். பட் பூமி இன்னைக்கு வேற மாதிரி காணப்படுது. பூமி இன்னைக்கு பூமியில கடன் தொல்லையால ஜனங்கள் தற்கொலை பண்ணிக் கொள்கிறார்கள். வியாதியினுடைய தாக்கம் அதிகமானதுனால சூசைட் பண்ணி கொள்கிறார்கள். பணம் இல்லைன்னு சொல்லி வீடு பூந்து கொள்ளையடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க. சோ பூமியை பார்த்தீங்கன்னா இது ஒரு தேவராஜ்யத்தின் பூமி மாதிரி இல்ல. இந்த பூமியை பிசாசினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு பூமியாக இருக்குது அல்லவா? இப்படிப்பட்ட பூமியை ரட்சிக்க தான் தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை உலகத்துக்கு அனுப்பினார். ஒரே பேரான குமாரன் உலகத்துக்கு அனுப்பினார். அவர் ஏன் அனுப்பினாரு? பர்பஸ் என்ன?
உயிரை கொடுத்து மீட்கணுன்ற ஒரு பர்பஸ். யாராச்சும் ஒரு ஃபாதர் பரவாயில்ல உயிரை கொடுத்துருவான்னு சொல்லுவாங்களா? உயிரை கொடுக்கறதுன்னு அவ்வளோ விளையாட்டுற விஷயமா? உயிர் கொடுக்கணும்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அந்த உயிரை கொடுக்கலாம். ஆனா மேக்சிமம் தவிர்ப்பாங்க. யார் உயிரெல்லாம் கொடுக்கறவங்களுக்கு யாரும் முன்னுக்கு வரவே மாட்டார்கள். ஆனால் தேவன் தன்னுடைய குமாரனை உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சாகடிப்பதற்காக, சாவும்படியாக தேவன் தன் குமாரனை உலகத்துக்கு அனுப்புறார்னா ஒரே ஒரு பர்பஸ் தான். என்ன பர்பஸ் தெரியுமா? யோவான் 3:14 வாசிக்கிறோம். தேவன் இவ்விதமாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். காடுடைய லவ், கடவுளுக்கு இந்த உலகத்தின் மேல் ஒரு லவ் இருக்குது. கடவுளுக்கு இந்த உலகத்தின் மேல் ஒரு அஃபெக்ஷன் இருக்குது. இந்த உலகத்தை கடவுள் அதிகமாய் நேசிக்கிறார், அதிகமாய் அவர் அஃபெக்ஷனா இருக்கிறார். இந்த உலகத்துக்காக எதை வேண்டும் என்றாலும் கொடுப்பதற்கு ஒரு ஆயத்தமா இருக்கிறார். பாருங்க, காட் ஹெவன், ஹெவன் வந்து தண்ணி வருது மேல போய் பாருங்க. ஹெவன் வந்து பரலோகம் எப்பவுமே இந்த பூமியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. பரலோகம் எப்பொழுதும் பூமியை பரலோகமாக மாக்கணும்னு பிளான் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. பட் மதம் என்ன பண்ணிடுச்சுன்னு சொன்னா பூமியை வெறுக்க வச்சிருச்சு. மதம் பூமி மேல் பூமியை வெறுக்க கூடாது, பூமியை நம்பாத, பூமி பொல்லாதது, பூமி மோசமானது, இந்த பூமியில, இந்த பூமிக்காக இந்த பூமியில வாழ்றதை விட நம்ம பரலோகத்துக்கு போறது நல்லது. பூமினாலே ஒரு தீமை, பூமி மோசம், பூமி நல்லதில்ல, இந்த பூமி பாவப்பட்ட பூமி, பரிதாபமான பூமி என்று சொல்லி பூமியை பற்றின ஒரு தவறான அபிப்பிராயத்தை மதங்கள் மக்களுக்கு ஏற்படுத்திட்டாங்க. ஆகவேதான் பாருங்க, மதவாதிகள், மதம் எப்பொழுதுமே இந்த உலகத்தை வெறுக்கிறது, பரலோகத்தை நேசிக்கிறது. ஆனால் தேவன் உலகத்தை நேசிக்கிறவராக இருக்கிறார், உலகத்தின் மேல் அன்பு கூறுகிறவராக இருக்கிறார், இந்த உலகத்துக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை உலகத்தில் அனுப்பி இந்த உலகத்தின் மீட்புக்காக தம்மையே சிலுவையிலே அவர் ஒப்பு கொடுத்தார். சிலுவையில் ஒப்பு கொடுத்ததனுடைய விளைவு என்ன? உலகம் மீட்படைந்தது அல்லவா?